ஏங்க ஒரு முப்பது ரன் அடிக்க முடியலன்னா என்னங்க டீமு, என்ன நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி நடந்து முடிஞ்ச மேட்ச் தான் வந்து பார்த்தீங்கன்னா India versus South Africa test match day த்ரீனே சொல்லலாம். First test match. So வந்து பார்த்தீங்கன்னா என்ன நிலவரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரே கலவரம் தான் நிலவரம் அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருக்குன்னே சொல்லலாம். ஏன்னா வந்து போன நேற்று டே டூ முடிவில் வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீக்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏழு விக்கெட் எடுத்துட்டீங்களே, வெரி வெல் டன் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா பவுலர்ஸை பாராட்டிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பவுமா வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு கேப்டனாக வந்து பார்த்தீங்கன்னா என் கடமையை நான் செஞ்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்னிங்ஸ் ஆடினார்னே சொல்லலாம். நூற்றி முப்பத்தாறு பாலுக்கு மனுஷன் நாட் அவுட்டாக இருந்து ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சு கொடுத்தாரு, வேற யாருமே அடிக்கல. அதுக்கு அதுக்கு சப்போர்ட் பண்ண விதமாக கார்பின் பாஷோ இருபத்தஞ்சு ரன். இங்கே தான் ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ். ஏன்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ரனுக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆளை விட்டு நம்ம சவுத் ஆப்பிரிக்கா இதை அடிக்க முடியாதாங்க நம்ம இந்தியாவால் அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மிதப்போடவும் ஒரு கர்வத்தோடவும் அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஒரு நூற்றி இருபத்தி மூணு ரன் தான் டார்கெட் அடிச்சிட மாட்டாங்களான்னு இருக்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா யசஸ்வி ஜெய்ஸ்வால் ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா டக் அவுட். அவரை தொடர்ந்து கே எல் ராகுல் ஒரு ரன்ல காலி. என்னங்க சுப்மன் கில் வருவாரா மாட்டாரான்னு கேட்டீங்கன்னா அவர் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிருக்காராம் ரிட்டையர் ஹெட்னால. ஸோ அவர் ஆட மாட்டார், பரவாயில்லைங்க ரெஸ்ட் எடுக்கட்டும், இந்த டார்கெட்டை மற்ற எட்டு பேர் ஏழு பேர் அடிக்க மாட்டாங்களா அப்படின்ற அளவுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா மேட்ச் போச்சு. அந்த அளவுக்கு வந்து கான்ஃபிடென்ட்டாக இருந்தாங்க. வாஷிங்டன் சுந்தரம் துருவ் ஜுரேலும் ஒரு பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. ஜுரேல் வந்து போன ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல பதினாலு, இந்த இன்னிங்ஸ்ல பதிமூணு ரன் அப்படின்ற மாதிரி அவுட் ஆயிட்டாரு. அதை தொடர்ந்து ரிஷப் பண்ட் ரெண்டு ரன்னுக்கு காலி. அப்புறம் வந்து ஜடேஜா வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபோர் அடிச்சு பதினெட்டு ரன் வச்சிருந்தாலும் அவரும் காலி. வாஷிங்டன் சுந்தர் தான் கஷ்டப்பட்டு ஒரு ரன்னை வந்து அப்படியே வந்து சிறுக சிறுக சேமிச்சு வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி ரெண்டு பாலுக்கு முப்பத்தோரு ரன் அடிச்சார், அவரும் காலி. சரி, அக்ஷர் பட்டேல் வந்து பார்த்தீங்கன்னா என்ன நினைச்சார் ஏது நினைச்சான்னு தெரியல, ஒரே ஓவர்ல ஃபோர், ஒரே ஓவர்ல ரெண்டு சிக்ஸ் அப்படின்ற மாதிரி பொழந்து கட்டிக்கிட்டாருன்னே சொல்லலாம். அப்பாடா இதுதாங்க வேணும், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரன் தான் அப்படின்னு இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அவுட் அவர். அதுக்கப்புறம் என்ன மற்றதெல்லாம் போ இவங்களே ஆடலை, போலர்ஸ் என்னத்த சொல்ல, எல்லாரும் ஒரு ரெண்டு டக் அவுட் அப்படின்ற மாதிரி. அடுத்த பாலே சிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா அவுட் ஆகி வந்து பார்த்தீங்கன்னா முப்பது ரன் வித்தியாசத்துல சவுத் ஆப்பிரிக்கா வெற்றி பெற்றது, படுதோல்வி அடைந்தது இந்தியா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹெட்லைன்ஸ் தான் வந்து கொண்டிருக்கிறதுனே சொல்லலாம். இது யாரு மேல தப்பு? ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹோம் கிரவுண்ட்ல நடக்குது, நீங்க பிச்சை கரெக்டாக ரீட் பண்ணியிருப்பீங்க, அதுக்கேற்ற டீம் தான் செலக்ட் பண்ணியிருப்பீங்க. கோச் கௌதம் கம்பீர் தொடர்ந்து நமக்கு நாலாவது தோல்வி டெஸ்ட்ல அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சவுத் ஆப்பிரிக்கா வந்து பார்த்தீங்கன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் வரலாற்று சாதனை வெற்றியை புரிஞ்சிருக்குன்னு சொல்லலாம் இந்தியன் மண்ணில். இதை மேற்கொண்டு இன்னும் இருக்கிற ஒரு மேட்ச் ஆச்சு ஜெயிக்க பாருங்க அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிக்கிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம தினமலர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.